வணக்கம் மாணவர்களே, எமிலிருந்து உங்கள் தரன் SK vlog. Krishna வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்படும் போது வந்து அவர் வந்து பல ஊர் மக்கள் பண்டத்தரிப்பு பக்கத்தில் அவர் வந்து கேள்வி கேட்கினம், ஊர் மக்கள் கேள்வி கேட்கினம். ஆனால் எனக்கு கேள்வி, அந்த அந்த குடும்பம் வந்து கஷ்டப்பட்டு பட்டு கொண்டு இருக்கும்போது தான் அவர் வந்து அவர் அழைச்சித்தான் அவர் அங்கே போயிருந்தார், எஸ்கே கிருஷ்ணா போயிருந்தார். அந்த குடும்பம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த போது இப்போ கேள்வி கேட்கிற அந்த ஊர் மக்கள் என்ன உதவி செய்தார்கள்? ஏதாவது இதண்டார்களா? இப்போ வந்து என்ன தார்மீகத்தில் வந்து இப்போ வந்து கேள்வி கேட்கிறாருன்னு ஒரு கேள்வி தான் எனக்கு இருந்துச்சுது. அதை வந்து விரிவாக பார்ப்போம். அதற்கு முதல் வந்து முக்கியமாக வந்து எஸ்கே பிளாக் வந்து செய்தது எல்லாமே வந்து அயக்கத்தனம் இல்லை. சில நல்ல பல நல்ல விடயங்கள், சில இதில் பல நல்ல விடயங்களும் அவர் செய்திருக்கிறார். அதுக்கு வந்து இந்த போராளி, முன்னா போராளி தேவனண்ணா வந்து வீடியோ போட்டிருக்கிறார், அதுக்கு அவருக்கு ஆதரவாக. அதையும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எஸ்எம் சீதனோ அந்த சேனல், யூடியூப் சேனலில் வந்து அவர் வந்து அவர்கிட்ட பதிவை போட்டிருக்கார், போய் பாருங்கள். அந்த தெளிவான அது அவருக்கான கிடைச்ச உதவியால் அதில் பற்றி அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதுலேயும் வந்து மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். காதை தீட்டுங்கள், கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அவர் வந்து கேட்டிருக்கிறார், 2009க்கு பிறகு போராட்டத்தை காட்டி கொடுத்துட்டு, என்னது போராட்டத்தை காட்டி கொடுத்துட்டு இந்தியா போயோ போராட்டத்துக்கு இங்கே புலம்பெயர் தேசத்துக்கு வந்தவர்கள் எப்படி கடைகள் போட்டிருக்கணும், ரெஸ்டாரண்ட் போட்டிருக்கணும், கடைகள், ரெஸ்டாரண்ட், மற்ற வீடு, மனுஷிமாருக்கு இப்படி தங்கங்களோட ஜொலிக்கிற இதில் வந்து எங்கால உழைச்சார்களா? அவர்கள் உழைச்சி தந்தார்களா? எங்கால இந்த காசு மக்களை ஏமாத்தி, மக்களை ஏமாத்தி சம்பாதிச்ச காசுல வந்து இப்படி திரிகிறார்கள். இதை வந்து நீங்கள் கேள்வி கேட்டீங்களா? இப்போ வந்து நான் 6 வருஷமாக கேட்டுக்கொண்டிருக்கிற விடயம், 6 வருஷமா இல்லை பல வருஷமா, 2009 பிறகு நான் கேள்வி கேட்டு இருக்கிற விடயம் வந்து 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்து இங்கே பணம் வந்து சேர்த்து வச்சார்கள், பணம் சேகரித்தார்கள். அந்த பணத்தை வந்து இலங்கைக்கு போகையில், எங்களோட ஈழத்துக்கு அந்த பணம் போகையில், இந்த பணம் எங்க? அந்த சேகரித்தவர்கள் யார்? இந்த பணம் எங்க? இயக்கம் இருந்த போது சேகரித்து கடையல், இயக்கத்தின் கடையல், இயக்கத்தின் இதண்டு எங்களோட மாவீரத்த ரத்தத்தில் வந்து பணக்காரராகி வயிறு இதன் வயிறை வளர்த்து புழைச்சி கொண்டு வாழ்கிற இவர்களை வந்து நீங்கள் கேள்வி கேட்கல. நீங்கள் கேட்டீங்களா? அதெல்லாம் விடுங்கள். இப்போ வந்து கிருஷ்ணா இந்த விடயத்தில் வந்து எல்லாருமே இந்த நெட்ஒர்க்கே, இந்த இலங்கை இந்திய புலனாய்வுத்துறை கீழே வேலை செய்கிற இந்த நெட்ஒர்க் வந்து ஒன்று சேர்ந்து சீமாண்ட குரூப், அர்ச்சுனோட குரூப், அனுராண்ட குரூப், சிங்களம் அதுக்குள்ள வந்திருக்கு.
அனுராண்ட குரூப் அண்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து உதவி செய்கிற ஒருத்தனை வந்து தாக்குறீங்க. நான் இப்போ நீங்கள் கேட்பீங்க, இவனை நீங்கள் தான் ஆரம்பத்துலேருந்து விமர்சிச்சீங்களாண்டு. ஓம், நாங்கள் விமர்சிச்சோம், அதுக்கு பேர்ந்து வருவோம். இவ்வளவு பேர் வந்து ஒன்று இணைஞ்சு அவனை தாக்குறீங்க. இதே வந்து நீங்கள் சரியான மனிதர்கள் என்றால், ஒழுக்கமான மனிதர்கள் என்றால், உண்மையான மனிதர்கள் என்றால் எந்த விடயத்தில் நீங்கள் ஒன்றா நின்றுக்கணும்? 2009 பிறகு உங்களோட கண் முன்னால வந்து இன அழிப்பு நடந்துச்சுது. அந்த இதை பார்த்து கொண்டிருந்த நீங்கள் ஒன்று சேர்ந்து, இப்படி ஒன்று சேர்ந்து இலங்கைக்கு எதிராக, இலங்கையில போக்குறதுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக இப்படி வந்து நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்கள் என்றால் அது எவ்வளவு பலமா இருந்திருக்கும், எங்களுக்கு எவ்வளவு பலமா இருந்திருக்கும். மாறாக எங்களை ஏமாத்தி புழைக்கிற சீமான் அண்ணனுக்கு பின்னால் போய் நிற்கிறீங்கள் என்றால் அதுவும் வந்து இப்ப காம வரியனண்டு, அசிங்கம் அண்டு, எங்களை தேசத்தை நிழலை கூட மிதிக்காதவன் கதை சொல்றவன் அம்பலப்படுத்தப்பட்டும், அதோட வந்து சங்கி ஒரு பாப்பனரால சுப்பிரமணிய சுவாமி குரூப்பால உருவாக்கப்பட்ட ஒரு துரோகி அண்டு அம்பலப்படுத்தப்பட்ட, ஒன்றும் ஒரு கருணா அண்டு அம்பலப்படுத்தப்பட்ட பிறகும் வந்து அவனுக்கு பின்னால போய் நின்று ஒன்று வக்காலத்து வாங்குறீங்களே, நீங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட மனிதர்கள்? அர்ச்சுனா, இப்போ வந்து அர்ச்சுனாவுக்கு வருவோம். அதுல வந்து நீங்க சொல்றீங்க, அந்த அந்த குடும்பம் அழைச்சி தான் கிருஷ்ணா அந்த வீட்டுக்கு போனான். ஓமோ இல்லையோ? உதவி உதவி தான் அந்த வீட்டுக்கு போனான். ஆனா கிருஷ்ணாவுக்கு நாக்குல சனி. அது வந்து எப்படி என்றால், இப்போ வந்து நீங்க பாருங்கள், ஓலை வீட்டுல குடிசையில வந்து இருப்பினான், குடிசையில இருப்பினம், சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இருப்பினோம். ஆனால் திடீர்னு பணக்காரராக வந்த ஒன்று வந்து அதை வந்து லெவல் காட்டிவிடும். ஏன் அவர் லெவல் காட்டினோம் என்றால் அவர்கள் வந்து சைக்கலாஜி பிரச்சனை, மனரீதியாக வந்து அவர்களோட பாதிப்பு இருக்கிறபடியால் அவரால் வந்து பேலன்ஸ் பண்ண முடியல. பணம் புதுசாக வந்து பணக்காரான ஒன்று வந்து அதை வந்து அவரால் பேலன்ஸ் பண்ண முடியாமல் வந்து அதை வந்து லெவல் காட்டிவிடும். கூடுதல் அதிகமாக வந்து தங்களோட காரை காட்டுவினோம், தங்களோட இதை காட்டிவினோம், தங்களோட போனை காட்டிவினோம், நகையில காட்டுவினம், தங்களோட சொத்தை காட்டுவினம், தங்களோட தொழிலை காட்டுவினம், இப்படி வந்து லெவல் காட்டுவினம். மற்றாக்களுக்கு வந்து லெவல் தாங்கள் வசதியாக இருக்கிற மாதிரி லெவல் காட்டுவினம். ஆனால் இவர்கள் வந்து பச்சை கஞ்சர்கள், ஒரு சென்ட் கூட வந்து உதவியை வந்து நல்லபடியாக கொடுக்க மாட்டார்கள். ஆனால் லெவல் காட்டி கொண்டு இருப்பினோம், தாங்கள் வந்து நல்லவர் இந்த எடுப்பு காட்டி கொண்டு இருப்பினோம். இதை இப்படிப்பட்ட பல பேரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி வந்து புது பணக்காரனாகி பேலன்ஸ் பண்ண தெரியாமல் தடுமாறி போனவர் தான் கிருஷ்ணாண்டவர். அவருக்கு பணம் வந்து பசி வந்து பலதை மறைக்கும்னு சொல்லுவினோம், பத்தை மறைக்குமோ இதை ஒன்று சொல்லுவினோம். அதே மாதிரி பணம் வந்து பலதை வந்து மறைக்கும், அறிவு வந்து பிளாக் ஆக்கிடும். பிளாக் ஆக்கிடும் ஒன்று இந்த இப்படி புது பணக்காரர் வந்து பணம் இதன் ஒன்று வந்து அவரால் என்ன செய்யணும்? இந்த புது பணக்காரன் இது உண்மையான பணக்காரர்கள் வந்து அவர்கள் வந்து பணக்காரமாயே தெரியாது. அதிகமாக பணம் இருக்கிறார்கள் வந்து அவர்கள் பணக்காரமாயே இதெல்லாம். ஆனால் புது பணக்காரர்கள் வந்து தங்கள் இருக்கிற பார்க்க கூட வந்து காட்டிக்கொண்டு இருப்பினோம். அந்த இதில் வந்து கிருஷ்ணாவுடைய வந்து அவர் வந்து பணக்காரர் ஆனவுடைய எப்படி பணக்காரரானார்?
உதவி செய்கிறண்டு அவர் ஒரு பிஸ்னஸாகவே மாற்றிட்டார். உதவி செய்கிறது வந்து ஒரு பிஸ்னஸை மாற்றி நீங்கள் 500 ரூபா அனுப்புறீங்கள் என்றால் நீங்கள் அவருக்கு எக்ஸ்ட்ரா வந்து 200 ரூபா கூட கூட கொடுக்குறீங்க. தம்பி நீ வச்சுக்கொள்ளண்டு, நீ வந்து என்ன உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது, அந்த காசு ஃபுல்லாக போகாது. இப்படி இப்படி வந்து லஞ்சம் கொடுக்காம இப்படி கொடுத்தால் அவர் வந்து 500 ரூபாய் அங்கே கொடுப்பார். அடிக்க அந்த காசுலேருந்து அடிக்க மாட்டார். அந்த காசு 500 ரூபாய் அங்கே அவைக்கு போய் சேரும். இந்த 200 ரூபாய் அவருக்கு போகும், அவருக்கும் இதாக இருக்கும். அதை விட வந்து யூடியூப் மூலம் வந்து அவருக்கு வருமானம் வரும். ஒரு குறிப்பிட்ட காசு வந்து எங்களை மாதிரி வந்து அவர் சேவை செய்யலை. அவர் வந்து யூடியூப்ல வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு தந்து அவர்களுக்கு வந்து காசு கிடைக்கும். யூடியூப்ல இருந்து காசு கிடைக்கும். அந்த காசுல வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை அவைக்கு கிடைக்கும். 2 லட்சத்துலேருந்து 8 லட்சம் வரும் நினைக்கிறேன். அப்படி அந்த காசு வந்து அவர்களுக்கு அது போதுமான காசாக இருக்குது. அதோட நீங்கள் உதவி செய்கிற ஒருத்தர் வந்து 200 ரூபாயோ 20%க்கு மேலே நீங்கள் அவனுக்கு கொடுக்குறீங்களே. நானே கண்ணாடு பார்த்துருக்குறேன். எத்தனை உதவி செய்கிறவர்களை வந்து நீங்கள் 100 ரூபாய் அனுப்புனீங்கன்னா 20 ரூபாய் நீ வச்சுக்கொள்ளு அனுப்புறீங்களே, அவனுக்கு கொடுக்குறீங்க. அப்படி அன்னைக்கு அது ஒரு பெரிய காசு அங்கே பல பேர் அனுப்பி அவன்கிட்ட பல பேர் இருக்கணும். பார்க்குறாங்க, உதவி செய்கிறார்கள் பல பேர் இருக்கணும். உதவி செய்கிறார்கள் எல்லாம் வந்து தங்களோட சொந்த காசு தான் அவர்கள் அனுப்புகிறார்கள். நல்ல நல்ல மனம் படைச்சவர்கள் அந்த மனிதர்கள். அவனுக்கு காசு அனுப்புறவர் எல்லாம் வந்து நல்ல மக்களுக்கு, எங்களோட மக்களுக்கு உதவணும்னு சொல்லி நல்ல மனம் படைத்தவர்கள் தான் அவனுக்கு உதவுகிறார்கள், அவனுக்கு காசு அனுப்புகிறார்கள். அந்த இதை வச்சு, அந்த மக்களோட கஷ்டத்தை வச்சு தான் அவன் உழைக்கிறான். அது ஒரு பிஸ்னஸாக அவன் செய்கிறான். அது ஒரு பிஸ்னஸாக நீங்கள் மாற்றி வச்சிருக்கீங்க. இதைத்தான் நாங்கள் தவறுன்னு சொல்லி நாங்கள் வந்து சரியாக செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் சரியாக செய்து கொண்டிருக்கும் போது நீங்கள் இதண்ண மாட்டீங்கள். ஆனால் இப்படி பிம்பம் காட்டும் போது நீங்கள் அவர்களுக்கு பின்னால் போய் இதண்ணுவீங்க. அது உங்களோட மனநிலை. அப்படிப்பட்ட மனநிலை தான் உண்மைக்கு பின்னால் நீங்கள் இருக்க மாட்டீங்கள், பிம்பத்துக்கு பின்னால் நீங்கள் போயிருப்பீங்க. இந்த விடயத்தில் அவர் வந்து இதண்ட விடயம். மற்றது அங்கே போய் வந்து அந்த அந்த பெண்ணை வந்து இதண்ட விடயங்கள் எல்லாம் வந்து தனக்கு உழைக்கிறதுக்கு அவர் இதண்ணே இல்லை. அந்த குடும்பத்துக்கு மக்கள் உதவி செய்யணும். பல பேர் வந்து அந்த குடும்பத்துக்கு காசு போகணுன்ற ரீதியில தான். அதோட அவருக்கும் அதில் நல்லன்னு இருக்கு. இந்த வந்து இது அந்த அதில் போகிற இதில் வந்து கொஞ்சம் காசு வந்து அவருக்கு போகும். என்னபடியால் அவருக்கும் அதில் லாபம் இருக்கிறபடியால் முக்கியமாக இந்த குடும்பத்துக்கும் கனகாசு எப்படி வரணுமெண்டு அவர் பிஸ்னஸ் மேனா தந்த படிப்பினையை வந்து அவர்களுக்கு சொல்ற, இப்படி இதனால் கூட காசு கிடைக்குமெண்டு. அதை வந்து கேள்வி கேட்கணுமே. கொஞ்சம் பேர் வந்து அவர் இதாண்டு கேள்வி கேட்கணும் இல்லோ. ஒரு குடும்பம் உங்களோட ஊர்லயடா ஒரு குடும்பம் கஷ்டப்படுது, கஷ்டப்படுதுன்னு அந்த குடும்பத்துக்கு படிக்கிறதுக்கும் இப்போ இவ்வளவுத்துக்கு இப்படி வெட்டி வெட்டி தானே இதென்ன வர்றீங்களா இல்ல? ஏண்டா ஒரு தரம் வந்து உங்கள ஒரு தரம் வந்து அந்த குடும்பத்துக்கு உதவி செய்யல, உங்களால முடியாது. இப்படி இப்போ வந்து வரும்போது நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை போது வந்து வர்ற நீங்கள் வந்து பிரச்சனைக்கு முதல் அந்த அந்த இது விடிய வந்து வெளியால வர முதல் இப்போ வந்து அந்த இந்த பிள்ளை இதுல எல்லாம் வெளியால வருமானு கவலைப்படுறீங்களா இல்ல? அதே நீங்கள் ஒழுங்கா இருந்திருந்தீங்க என்றால் அந்த தாயும் அந்த குடும்பம் வந்து தங்களோட படத்தை, தங்களோட வீடியோ வந்து இந்த உலகத்துக்கே காட்டி பிச்சை எடுக்கிற நிலைக்கு நீங்கள் கொண்டு வந்திருப்பீங்களா? அவ்வளோ அக்கறை உள்ள நீங்கள் என்றால், இப்போ அந்த SK கிருஷ்ணாவை கேள்வி கேட்கிற நீங்கள் வந்து ஒழுங்கானவர்களாக இருந்திருந்தால் அந்த குடும்பத்தின் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருப்பீங்களா? மாறா வந்து நீங்களாவே ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு வகையில வந்து அந்த குடும்பத்துக்கு முதல் ஆளாக உதவி செய்திருப்பீங்களோ இல்லையோ கேட்குறேன். பதில் இருக்கா? உங்களை அவனை வந்து நீங்கள் இதண்டு கேட்டு நீங்கள் உங்களை நான் கேள்வி கேட்கிறேன், இதுக்கான பதிலை நீங்கள் தருவீங்களா? இவ்வளவு பேர் இதண்டு அவனை இதன் நீங்கள் அந்த கேள்விகள் சரியான கேள்விகள், பிழையான கேள்விகள் இல்லை. அதை வந்து நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் சரியான கேள்வி. ஆனால் உங்களுக்கும் வந்து நான் கேள்வி கேட்கிறேன், அந்த குடும்பம் அப்படி உங்களோட ஊர்ல இருக்க அந்த குடும்பம் அப்படி கஷ்டப்படுற நிலைக்கு அதுவரை வந்து பார்த்து கொண்டிருந்த நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஒரு குடும்பம் உங்களோட இதுல வந்து கஷ்டப்படும் போது உதவி செய்யாமல் நீங்கள் எல்லாம் என்னடா செய்த நீங்கள்? இப்ப வந்து கேள்வி கேட்குறீங்களே, என்ன தார்மீகத்துல வந்து கேட்குறீங்க? நீங்க உதவி செய்திருந்து கேட்டீங்களா என்றால் தார்மீகம் இருக்கு. அந்த மாற வந்து உதவி செய்ய வந்தவனையும் வந்து நீங்கள் கேட்குறீங்களா இல்ல? அது வந்து ஒரு திட்டமிட்டு இப்ப வந்து திட்டமிட்டு சோசியல் மீடியாவில் வந்து உருவாக்கப்படுது. அப்படின்னு நான் நேற்று போட்டிருந்தேன், பொன்ஹோஃபர் சொல்லியிருக்கிறார், தீய மனிதரையும் பார்க்க முட்டாள்கள் வந்து மிகவும் ஆபத்தானவர்கள் என்று பொன்ஹோஃபர் என்ற இங்கே ஹிட்லர் ஆட்சியில தூக்கில போடப்பட்ட பொன்ஹோஃபர் வந்து சிறையில இருக்கும் போது தத்துவமா அழியின விடயத்தை வந்து நீங்கள் செயலாட்டி கொண்டிருக்கிறீங்க. அந்த அவன் வந்து பெண்கள் தினத்துல வந்து பெண்களை அவமானப்படுத்திட்டான்னு நீங்க சொல்றீங்க. இல்ல, அவன் வந்து பெண்கள் அழைச்சித்தான் அங்க போயிருந்தான். அந்த பெண் அந்த கணவர் இல்லாத குடும்பத்துக்கு, ஆண்கள் இல்லாத குடும்பத்துக்கு, ஒரு பெண் குடும்பத்துக்கு உதவி செய்யத்தான் அவன் வந்து அதுல வந்து அந்த வேலை திட்டத்தை அவன் செய்திருந்தான். வேலை திட்டத்தை எடுத்து அதில் செய்திருந்தான். அவன் சொன்ன வார்த்தைகள் அவன் நாக்கில் சனின்றபடியால் பணக்காரராகி இந்த பணம் வந்து அவன் கண்ணத்தை தந்தபடியால் அந்த வார்த்தைகள் வந்து அவனுக்கு பிழை, அவன் செய்யறது பிழை என்று கூட வந்து அவனுக்கு தெரியாமல் அவனே வந்து அந்த காணொலியை அவன் தன்னில் போடுறான். இல்லை, அவன் பிள்ளையாடு தெரிஞ்சிருந்தா அந்த காணொலியை வந்து இதுல போடுவானா? அவனுக்கு அவன் செய்யறது பிழை இல்லை, அது ஒரு ஸ்டைல் அவன் பார்க்குறான். அந்த புது பணக்காரருக்கு வந்து எல்லாம் பிளாக் ஆயிடும். பிளாக் ஆன உடனே பணம் வந்து மேலே ஏறிடும். ஏறி வந்து இப்படி ஷோ காட்டுவினான், எடுப்பு காட்டுவினான். அவைக்கே அது தெரியாது. எனக்கே இத்தனை பேரை இங்கே தெரியும், இப்படி இப்படி அங்கே ஊரில் இப்படி இருந்தவர்கள் இப்படி இப்போ வந்து இப்படி லெவல் காட்டுறாங்கன்னு இத்தனை பேரை நான் பார்த்துருக்குறேன். நான் சிரிச்சு போட்டு போயிடுவேன். ஏன்னா எனக்கு இவையை பற்றி எனக்கு தெரிஞ்சபடியாக நான் சிரிச்சு போட்டு போயிடுவேன். நான் வந்து பணத்தை வந்து மதிக்காதபடியால் எனக்கு அது வந்து பெருசாக தெரியல. நான் வந்து சிந்தனையையும் ஒழுக்கமான மனிதர்களையும் மதிக்கிறவன். நான் நல்ல சிந்தனை ஊட்டமுள்ளவர்களையும் ஒழுக்கமுள்ளவர்களை வந்து மதிக்கிறபடியால் எனக்கு பணம் பெருசாக எனக்கு தெரியல. அப்படின்னா அதுல வந்து நான் கடந்து போறேன். ஆனால் இதுல வந்து அவர்களுக்கு வந்து அந்த கஷ்டப்பட்டு தண்டு வரும்போது வந்து நீங்கள் IBC பாஸ்கரனை பார்ப்பீங்க, எப்படி அவர் வந்து தங்களுடைய வீடியோ எல்லாம் காட்டுறானே நீங்களே நினைப்பீங்கள் என்ன இவர் இப்படி லெவல் காட்டுறாரு. அவர் அந்த இதுல வந்து கஷ்டப்பட்டு அந்த இதுல வந்து அவர்களுக்கு அது தெரியாது. தாங்கள் வந்து இப்போ வந்து பணக்காரா இருக்கும்போது அதை காட்டினோம், வெளியால இதண்ணினோம். அப்படி வந்து பல பேர் இருக்கிறோம்.
பல பேர் வந்து கஷ்டப்பட்டு இருக்கும்போது இதன் வேதனையை வந்து இப்போ வந்து லெவல் காட்டி வந்து அதை மறைக்கணும். வந்து தாங்கள் வந்து புது பணக்காரர் ஆனவுடனே, ஏழையா இருந்து புது பணக்காரர் ஆனவுடனே அந்த ஒரு தாங்கள் வந்துட்டோம் இதன்னிட்டோம் எல்லாம் வந்து எல்லாம் பிளாக் ஆயிடுது அவர்களுக்கு. ஏன்னா அவர் படிச்சு இதனே இல்லையல்லோ, படிக்காமல் வந்து அவர்கள் இதாக வேற வரும்போது வந்து அவர்கள் அந்த சிந்தனை திறன் பெருசா இல்லாதபடியால் அப்படி இதன்றார்கள். இதுல வந்து உங்கள்கிட்ட கேள்வி, எஸ்கே கிருஷ்ணா இப்படி அடிக்கிற நீங்கள் இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு செய்த இனப்படுகொலைக்கு ஏன் நீங்கள் இப்படி அடிக்கிறீங்கள் இல்லை? ஏன்னா நீங்கள் ஒரு அஜெண்டாவுக்கு கீழே திட்டமிட்டு ஒரு அஜெண்டாவுக்கு கீழே வந்து வேலை செய்றீங்க. அதே போல வந்து அந்த அண்ணன் கேட்டிருந்த இதுல வந்து இந்த எங்களோட இது வந்து காட்டி கொடுத்து போராட்டத்தை காட்டி கொடுத்து நீங்கள் எல்லாம் எப்படியடா பணக்காரரானீர்கள், போராளிகள் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள், தப்பி ஓடினாக்கள், துரோகிகள், காட்டி கொடுத்தவர்கள். ரெண்டாவது தெளிவாக சொல்றேன், நீங்கள் வந்து இப்போ கடை வச்சு கொண்டு அந்த ஒரு பொண்டாட்டியில உங்களுக்கு கணக்க பொண்டாட்டிகள் அங்கெல்லாம் அதை அந்த உண்மையெல்லாம் சொல்லுவான்னு கேட்குறேன். ஒரு பொண்டாட்டியோட மட்டும் பாடியில அவர்களுக்கு ஒன்றும் இந்தியாவில் இது இங்கே இருந்து ஒன்றும் பொண்டாட்டிகள் கணக்கா இருக்குன்னு சொல்றேன். அப்படி நினைக்க எங்க ஒழுக்கம், எங்கட இனத்தின் ஒழுக்கம் எங்க போயிருக்குது? இப்போ வந்து ஒருத்தர் இலங்கை அரசாங்கத்தின் கைக்கூலி பார்லமெண்ட்ல போய் எஸ்கே கிருஷ்ணன் விடயத்தை வந்து கதைக்கிறார். இந்த கதைக்கிறவர் வந்து யார்? இலங்கையில அரச காணியில விகாரைகளை கட்டணும்னு இப்பதான் சொன்னார். அதே மாதிரி நீங்கள் வந்து பெண்கள் தினத்துல வந்து இவர் கதைக்கிற எஸ்கே கிருஷ்ணன் அவமானப்படுத்தினாருன்னு இதன் நீங்கள் முதல்ல பெண்கள் இதுல வந்து கதைக்கிறதுக்கு அடிப்படை தகுதியை அர்ச்சுனா போன்ற சீமான் போன்ற காம கொடூரங்களுக்கு இருக்குதா? ஒரு சுய ஒழுக்கம் இல்லாத கழிவுகளுக்கு பெண்களை பற்றி நல்லதா கதைக்கிறதுக்கு தகுதி இருக்குதா? பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு, பெண்களை மிதிச்சு கொண்டு, பெண்களுக்கு குரல் கொடுக்குறோன்னு சொல்றாங்களே, இப்படித்தான் இந்த சவுதி அரேபியால இருந்து இப்ப காரால அர்ச்சனை தான் அவர் வந்து தன்னை வந்து பெண் விடுதலை ஆடின்னு தான் காட்டிக் கொண்டிருந்தார் இங்கே. ஆனா எப்படிப்பட்ட மாற்று சிந்தனை ஆளவன் என்று அவன் செய்தது பிறகுதான், எப்படி ஒரு சைக்கோலஜியா வந்து பாதிக்கப்பட்டவன் என்று அவன் செய்த காரியத்துக்கு பிறகுதான் வெளிச்சத்துக்கு வந்துச்சு. அப்படித்தான் இதுல வந்து இவர்களை பற்றி அர்ச்சுனா பற்றி ஒரு கண் முன்னாலேயே எல்லா ஆதாரங்களும் இருக்கு. முதல் மனைவி அடிச்சு துன்புறுத்தி டைவர்ஸ், ரெண்டாவது சிங்களத்தி, முதல் மனைவி சீதனம், சீதன காசு இதை கருப்பா இருக்கிறதுக்குன்னா சீதன காசு கூடவா கேட்டது என்றும் கூடவா இதனோட மண்டு இதன்ற மற்ற பார்க்கிற பெண்கள் அழகா இருக்கிற பெண்கள் எல்லாரோடையும் வந்து குடும்பம் நடத்தணுமெண்டு ஆசையா இருக்குன்னு சொன்ன ஒரு தடவை வந்து நீங்கள் எம்பி ஆக்கி இருக்கிறீங்க.
இப்போ வந்து இவர் கதைக்கிற விடயம் என்னத்துக்கு, அதுல வந்து யாருக்கு தன்னை பதவியை விட்டு கொடுக்க போறோம்னு சொல்றார். அசிங்கத்துக்கு இது எத்தனாவதுனே தெரியாது, ரெண்டு டைவர்ஸ் இது எத்தனாவதுனே தெரியாது. அப்படி வந்து தமிழருக்கு என்றால் ஒருத்தனுக்கு ஒருத்தி என்றால் எங்கட பண்பாடு இருக்கு. தமிழன் என்றால் அதே மாதிரி ரஜினி படத்துல கூட வந்து பெண் எடுத்தால் யாழ்ப்பாணத்துல போய் எடுக்கணும்னு சொன்னார்கள், கண்ணை மூடிக்கொண்டு எடுக்கலாம் என்று. இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துல பெண் தேடும்போது வந்து கண்ணை மூடிக்கொண்டு தேட இயலாது. எங்க எந்த இதுல எந்த விஷம் இருக்குன்னு தெரியாம, எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாம இதுதான் இப்போ வந்து அப்படி மாத்திட்டாங்க. முந்தியன்னா கண்ணை மூடிக்கொண்டு இதெல்லாம். ஆனா இப்போ வந்து அந்த கலாச்சாரத்தையே அதுதான் அந்த படத்துல அப்படி நல்லா சொல்லி போட்டு அந்த அந்த இதை வந்து அடிக்கிற வேலியை வந்து திட்டமிட்டு இந்த நஞ்சு இந்த விஷங்கள் வந்து செய்து முடிச்சிருக்கணும். இப்போ வந்து நீங்க யாழ்ப்பாணத்துல எனக்கு பெண் எடுக்கணும் என்றாலும் வந்து கண்ணை மூடிக்கொண்டு நான் யாழ்ப்பாணத்துல போய் எடுக்க இயலாது. எல்லாம் விசாரிச்சு தான் நாங்கள் பெண் தேட முடியும். அந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். அப்படின்னு பாருங்களேன். அப்படி விசாரிச்சும் தப்பு நடக்காது, நடக்குமோ இல்லையோன்னு ஒரு இது இருக்கு, அச்ச நிலையை வந்து ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த அவலத்துக்கு இந்த கலாச்சாரத்தையே சிதைச்சிருக்கிறார்கள். அதுவும் வந்து உங்களுக்கு இப்போ வந்து அர்ச்சுனாவை பின்பற்றுற உங்களுக்கு ஒரு கேள்வி தன்றேன். நீ வந்து அர்ச்சுனா வந்து நல்ல ஒழுக்கமா இதா வந்து நீ இப்போ தூக்கி பிடிக்க வந்து இதன்றா இல்லை கடவுள் மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்கிறா இல்லை தலைக்கு மேல. உண்ட புள்ள வந்து பார்க்கும் என் அப்பா கடவுள் மாதிரி, என் அம்மா கடவுள் மாதிரி இந்த கழிவை வச்சிருக்கிறார். இப்படி மூன்று கல்யாணம் ஒழுக்கம் இல்லாத ஒரு அசிங்க சிங்களத்துக்கு கைக்கூலியா வேலை செய்யற அசிங்க இனத்தை காட்டி கொடுத்து கொண்டு, இனத்தை காட்டி கொடுத்து கொண்டு சிங்களத்துக்கு கைக்கூலியா வேலை செய்யற ஒரு அசிங்கத்தைங்கிற அப்பா தூக்கி பிடிச்சு கடவுள்னு சொல்றார் என்றால், அப்படி என்றால் அந்த புள்ள யோசிக்கும், இப்படி அசிங்கங்கள் தான் கடவுள் என்றால் நானும் அப்படி அசிங்கமா வாழ்ந்தால் என்ன தப்புண்டு உண்ட புள்ள நிற்கிறதுல எங்க தப்பு போகுது அப்படி என்னைக்கு ஒரு சமுதாயமே, ஒரு நல்லா இருந்த ஒரு சமுதாயமே வந்து நாசமாக்குறீங்களாடா. இவ்வளவு 2009 முதல் ஒழுக்கமா இருந்த ஒரு சமுதாயத்தை இப்படி அசிங்கங்களை கொண்டு வந்து அதுக்குள்ள பூத்தி, சிங்களமும் இந்தியாவும் இந்த அசிங்கங்களை உள்ள கொண்டு வந்து பூத்தி எங்களோட கலாச்சாரத்தையே சிதைக்கிறாங்களடா. அதை கூட தெரியாமல் அந்த தப்பை வந்து நீ செய்கிற. இப்போ வந்து SK vlog பற்றி நீதானேடா 6 வருஷமா வீடியோ போட்டு 4 வருஷமா வந்து ஆதாரத்தோட வந்து இந்த கிளிநொச்சி அழகுராணி போட்டி அழகுராணி இதை வந்து அவன் இதன்றதை வந்து நீ கிரிட்டிக் பண்ணி வீடியோ போட்டிருக்கிற. இந்த இதுல வந்து கற்றால இருந்து கணவர் முதல் கல்யாணம் செய்து உழைக்கிறதுக்காண்டி அரபு நாட்டுக்கு போயிடும். அரபு நாட்டுக்கு போய் அங்க வந்து இந்தியனோட படுத்து போட்டு குழந்தைய படுத்து கொண்டு திருப்பி வரினோம். திருப்பி வரைக்க கணவன் வந்து பார்க்குறான், வயிற்றோட குழந்தையோட வரும்போது கணவன் வந்து இது எந்த குழந்தை இல்லை கெட்ட விடாண்டு துரத்தி விடுறான். வீட்டுக்கு போயினான். அடியே இப்படி அசிங்கமா செய்துட்டியா அடி அவமானம் மானக்கேடுன்னு சொல்லி வீட்டுக்காரன் வந்து வெளியால துரத்தும் போது கிருஷ்ணா போய் இந்த குடும்பத்துக்கு, இந்த பெண்ணுக்கு போய் உதவி செய்ய சொல்லி வீடியோ போட்டான். அதை வந்து நாங்கள் கிரெடிட் பண்ணியிருந்தோம். இப்படியான இதுகளை வந்து ஊக்குவிக்காதீங்கள், இது வந்து சமுதாயத்துக்கு பிள்ளையான எடுத்துக்காட்ட போயிடுமான்ட்டு நாங்கள் அதுக்கு எதிராக வந்து காணொலி போட்டிருந்தோம். இப்படி வந்து பல விடயங்கள் வந்து கிருஷ்ணா பற்றி நாங்கள் 5-6 வீடியோ எதிராக வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். தப்பு, அவர் வந்து அழியணுமனதுக்காண்டி இல்லை, தப்பை திருத்தணுமனதுக்காண்டி தான் நாங்கள் காணொலி போட்டிருந்தாங்க. அவர் செய்கிற வேலை நல்ல வேலை. இப்போ வந்து தேவரண்ணா போன்ற போராளிகள் எல்லாம் அவருக்கு எப்படி வேலை எவ்வளவு உதவி செய்திருக்கிறார் இது பாராட்டி வந்து வீடியோக்கள் போட்டிருக்கிறார். அப்படி என்று பல பேருக்கு அவர் உதவி செய்திருக்கிறார். அவர் செய்த உதவியை வந்து நாங்கள் மறுக்கல. அவர் நல்ல வேலை செய்திருக்கிறார். அதில் வந்து பாராட்டக்கூடிய கணக்கு விடயங்கள் இருக்குது. அவர் இதண்டாட்டி இந்த இதெல்லாம் வெளியால் வந்திருக்காது, அவர்களுக்கான உதவி கிடைச்சிருக்காது, அந்த மக்கள் என்ன நிலையில போயிருப்போம்ன்றே தெரியாது. ஆனால் இப்போ வந்து அவனை கேள்வி கேட்கிற இவர்கள் எல்லாம் வந்து எப்படிப்பட்டவர், ஒரு திட்டமிட்டு ஒரு அஜெண்டா கீழே சீமானுக்கு பின்னால, அர்ச்சுனாக்கு பின்னால, அனுராக்கு பின்னால் நின்று இந்த இனத்தை காட்டி கொடுத்தவர்கள் வந்து எஸ்கே கிருஷ்ணாவை பார்க்க பல மடங்கு அயோக்கியர்கள், கழிவு கூட்டம், மிகவும் அயோக்கியர். வந்தா அர்ச்சுனாக்கு பின்னால் நின்று ஒரு அடியானன்ற ஒரு கூமுட்டை நிற்குது, இங்கால ஐடியான்ற ஒரு கூமுட்டை நிற்குது. இப்படி வந்து பல கூமுட்டையில உருவாக்கி வச்சு இந்த நெட்வொர்க் வந்து பல கூமுட்டையில உருவாக்கி வச்சு காசுக்கு மாரடிக்கிற கூட்டமா உருவாக்கி வச்சிருக்கு. எஸ்கே கிருஷ்ணாக்கும் எஸ்கே கிருஷ்ணா சொல்லி வெளிப்படையா வந்து அவன் இதண்டு இதன்றான். இதுகள் வந்து நல்லவர் மாதிரி தங்களை காட்டிக்கொண்டு எஸ்கே கிருஷ்ணா அப்படிதான் நாடகம் மாறுறான். ஆனா இவர்கள் தங்களை நல்லவர்களா இதன்னு கொண்டு காசுக்காண்டி ஒரே நேரத்துல வந்து எதிராக வந்து வீடியோ போடுறது, சுயிக்குழுக்கு ஒரே நேரத்துல எதிராக வீடியோ போடுறது. இந்த சுயிக்குழு வந்து இதை சரியான ஆளுன்னு சொல்லி இல்லை, அவ தப்பு செய்திருக்கிறான். ஆனா அவ வந்து அந்த இதை அந்த நேரத்துல வந்து அவர்கள் செய்த விடயம் வந்து பிழையான விடயம். அந்த விடுதலை புலி என்ற பெயர்ல வந்து செய்த விடயம் வந்து தவறான விடயம். விடுதலை புலி இருந்தால் இந்த இதை வந்து என்ன செய்து இவர்கள் அந்த செய்தாக்களுக்கு என்ன நடந்திருக்குமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி கிருஷ்ணா வந்து தப்பு செய்திருக்கிறான், அது ஆதாரபூர்வமா இருக்குது. அவன் வந்து மதிக்கிற பணம் இதென்ன ஒன்று உச்சத்துக்கு ஏறின உடனே அவன் குழப்படி செய்கிறான். அதோட ஒரு சுய மனித தனி மனித ஒழுக்கம் இல்லாதவன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் டியூப் தமிழ் இதையும் வந்து நாங்கள் ஆதாரமாக 3 வருஷத்துக்கு முதல் போட்ட காணொலியை வந்து SK vlog tube தமிழுக்கு எதிராக நாங்கள் போட்ட காணொலியை வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். போன வீடியோ போய் பாருங்கள். நான் 3 வருஷத்துக்கு முதல் கதிரன ஊரில் இருக்கும்போது அந்த இன்டர்வியூ எனக்கு தந்திருந்தேன். இதே மாதிரி பல காணொலியை நாங்கள் போட்டுட்டோம். அது பழைய யூடியூப்ல இருந்தபடியால் எடுக்க இல்லாமல் இருக்குது, தேடணும். இந்த இது நீங்கள் பார்த்துட்டு இந்த சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து இப்போ வந்து இவரை எஸ்கே ப்ளாக் அடிக்கிறார்கள் உத்தமர்களா? ஏதாவது இவர்கள் உதவி செய்திருக்கிறார்களா? சொந்த காசுல ஏதாவது உதவி செய்திருக்கிறார்களா?
ஒருத்தருமே உத்தமர்களாக இல்லை. எல்லாம் எங்களை மாதிரி வந்து முகம் காட்டாமல் தெரியாமல் வந்து உதவி செய்கிறாக்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கணும். மிச்சம் எல்லாம் வந்து பிழைப்புக்காண்டி, தங்களை பிழைப்புக்காண்டி நாங்கள் வந்து எங்களை சொந்த காசுல மூன்றாம் நபர் தொடர்பு இல்லாமல் டிரெக்டாக செய்கிறோம். ஆனால் இவர்கள் ஹொலிடே என்று ஊருக்கு போவார்கள், அங்கே தான் மாட்டார். ஹொலிடே என்று எங்களுக்காண்டி போராடின மாவீர குடும்பங்கள், மாவீர பெற்றோர்களை போய் சந்திக்க மாட்டார்கள். மாறா வந்து இந்த இவர்களை வித்து பிழைக்கிறவர்களை பிஸ்னஸ் மேனை போய் வந்து போய் சந்திச்சு அவங்க அவனுக்கு அங்கே போய் வந்து காசு கொடுத்துட்டு படம் எடுத்துட்டு ஷோ காட்டுவார்கள். அப்படி நினைக்க தப்பு எங்கே இருக்கு? தப்பு உங்களில் இருக்கு. தப்பு செய்கிறது யார்? நீங்கள். இதில் வந்து இப்போ வந்து SK கிருஷ்ணாவை தட்டி கேட்குற நீங்கள் வந்து விடுதலை புலின்ற பணத்தை திருடினவர்களை வந்து நீங்கள் தட்டி கேட்பீங்களா? இந்த 2009 பிறகு போராட்டத்தை காட்டி கொடுத்துட்டு இங்கே வந்து இந்த உழைக்காமல் மாவீரர் நாள்கள் நடத்தி கொண்டு இதன் கொண்டு இருக்கிற இவர்களை வந்து நீங்கள் தட்டி கேட்பீங்களா? இப்போ வந்து தனி மனித தாக்குதல் இது இல்லை. நான் வந்து எந்த இதில் வந்து மன வருத்தத்தை சொல்கிறேன். என்னட்டா, இப்போ சைக்கிள் ஓடுறாண்டு ஐநாவை நோக்கி சைக்கிள் ஓடுறாண்டு இதை நிற்கணும். அதில் வந்து ஒருத்தர் வந்து டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறார். யாரோட டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறார்? ஏமன்ல புகழ்பெற்ற திருநங்கையோட டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் அந்த திருநங்கை அவன் வந்து என்ன கருத்து சொல்றார்? தமிழர்களுக்கு எதிரான கருத்து சொல்றார். ஈழத்தமிழருக்கு தன் குடும்பத்தை போய் இந்தியா மீடியால அசிங்கப்படுத்துறா. ஈழத்தமிழர்களை போய் இந்தியா மீடியால போய் தமிழ்நாட்டு மீடியால இந்தியா இந்த சங்கின்ற கலாட்டா போய் கலாட்டா அந்த அப்படிப்பட்ட இந்த மீடியாக்குள்ள போய் தமிழர்களை போய் அசிங்கப்படுத்துறான். அவரோட சேர்ந்து இவர் வந்து அங்கே ஜிங்கிலியான ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார். அவர் வந்து பேர்ந்து சைக்கிள் ஓடிக்கொண்டு நல்ல இதுக்குள்ள நல்ல ஒரு மாதிரி வந்து வெரி டிசிசிக்கு ஆட்கள் கிடைக்காது. உங்களுக்கு டிசிசி உங்களுக்கு ஆட்களே இல்லையாடா? பின்னுக்கு உங்களுக்கு இதன்ற சைக்கிள் ஓடுறதுக்கு ஆட்களே இல்லையா? சைக்கிள் கட்சியின் இதை வந்து உலகு காட்டுறதுக்கு நீங்கள் என்ன சைக்கிள் ஓடிக்கடா போறீங்க? அந்த அங்கே இருந்து லண்டன்ல இருந்து இங்கே வரையும் நீங்கள் ஜெனிவா வரையும் நீங்கள் சைக்கிள் ஓடிக்கடா வந்து நீங்கள் போடுறது ஒரு சின்ன கிளிப், அதில் சைக்கிள் ஓடுறது, பின்னுக்கு காரில் ஜீப்பில் வந்து அப்படியே வேனில் வந்து இங்கே வரையும் ஜெனிவா வரையும் போகிறது. ஆனால் காட்டுறது வந்து சைக்கிள் ஓடுற மாதிரி. எவ்வளவு நடிப்பு. அதுலேயும் வந்து தேர்வு செய்த ஆட்களை கூட வந்து உங்களால் ஒழுக்கமான ஆட்களை உங்களுக்கு தேர்வு செய்ய முடியலையாடா? நீங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட ஆட்கள்னு இதனை 2009 பிறகு உங்களுக்கு காசு தான் முக்கியமாக இருக்குது. ஒழுக்கமோ மக்களை நல்வழிப்படுத்துறதோ உங்களோட சமுதாயம் அழிஞ்சு கொண்டு போற இருக்கிற சமுதாயத்தை வந்து நல்வழிப்படுத்துறதோ உங்களுக்கு அக்கறை இல்லாமல் இருக்குது. இந்த காசை வச்சுக்கொண்டு நீங்கள் என்னடா செய்ய போறீங்க? இந்த SK Krishna காசு காசாண்டி தண்டு உழைச்சான். அவனே வந்து அதிகாரம் சிங்களவன் கையில் இருக்கும்போது வந்து காடி பண்றாங்க. இப்போ வந்து SK Krishna காடி செய்ய பிறகு காடிப்பட்ட இது காடியான பிறகு வந்து யார் அங்கே வர போறீங்க? ஒரு என்ன பொண்ணு நல்லவர்கள் அங்கே வர போயிதான்.
தமிழ் ப்ரோ அப்படிப்பட்ட ஒன்றும் இந்த கழிவு கூட்டம் ஒன்றும் கழிவு கூட்டங்களாம் அங்கே அதில் அந்த இடத்த பிடிக்க போகுது. அப்படின்னா அது ஒரு தொழில் போட்டி, அது வந்து ஒரு தொழில் போட்டியாக மாறி இருக்குது. சிங்களவன் பின்னால் போய் நின்றாலும் சிங்களவன் வந்து ஒரு ஒரு இதுக்கு எல்லைக்கு மேலே வந்து வளர விட மாட்டான். ஏன்னா தனக்கு ஆபத்து வந்துடுமான்ட்டு அந்த எல்லையோட வந்து கட் பண்ணுவான். கட் பண்ணி அடுத்தவன்ட்ட இதன்வான். அப்படி வந்து பல பேர் இதன்னும் போது வந்து அவனுக்கு பாதிப்பு குறைவு. ஒரு ஆள் வந்து பெருசாக வளரும் போது வந்து அவனுக்கு அது பாதிப்பாக இருக்கும். இந்த ரீதியில் வந்து அவன் வந்து இந்த வளரும் போது இதை அப்படித்தான் வாய்ஸ் ஆஃப் அனுஷனுக்கும் வந்து செய்ய முடியும் இதை பார்த்தார்கள். அவன் வந்து ஒரு ஒழுக்கமான வடியானபடியால் இந்த ஐடியா எல்லாம் வச்சு செய்ய பார்த்தார்கள். ஆனால் அவர்களால் செய்ய முடியாமல் போயிட்டுது. என்றால் அவன் வந்து ஒரு ஒழுக்கமானபடியால் நண்டு நாங்களே இதன்னபடியால் இப்போ இதன் அவனை திருப்பி தொடங்குவினான். இந்த ஒரு தடவை மிஸ் ஆகிட்டுது, ஆனால் திருப்பி திருப்பி தான் வினான். இன்றைக்கு வாய்ஸ் ஆஃப் அனுஷன் போட்டவர்கள் மிக கவனமாக இருக்கணும். இந்த குறிவைக்க தொடங்கிட்டாங்க. சிங்களவன் வந்து தமிழனை அழிக்கிறதுக்கு குறிவைக்க தொடங்கிட்டாங்க. யாரெல்லாம் மக்கள் மத்தியில் நல்மதிப்பு பெற்றிருக்கிறார்களோ அவர்களை வந்து அழிக்கிற வேலையை வந்து செய்வாங்க. என்றால் அறக்கலை இதில் வந்து இப்போ பல கொலைகள் நடக்குது. ஏன் அந்த கொலைகள் நடக்குது? ஏன்னா அனுர அரசாங்கத்துக்கு இருக்கிற பயம். என்னத்துக்கான பயம்? இந்த அறக்கலை இதுக்கு பின்னால நின்று இவங்களுக்கு ஆக்களை சேர்த்து கொடுத்த ஆக்கள் தான் இப்போ வந்து அவங்க கொல்றாங்க. ஏனென்றால் பேந்து திருப்பி ஒன்றும் ஒரு போராட்டம் நடக்கும்போது வந்து இப்படியான இதுகள் இப்படியான இதுகள் வரக்கூடாது. அதோட மக்கள் மத்தியில் பயத்தை உருவாக்கணும், நாணத்தை உருவாக்கணும். செவ்வந்தி எந்த நாட்டுக்காரி, யார் இது இதண்டு இப்படியான ஜோக்கள் நடக்குது. அதே பார்க்க ரணில் இது வந்து ஒன்றும் இதாக இருக்குது. ரணில் வந்து அல்ஜசீரா இதன்றதும் கூட வந்து நல்லெண்ணத்தில் இதன்ற நிகழ்ச்சி என்றால் அல்ஜசீரா யாருன்னா அமெரிக்கா பின்னால் இருக்கிற ஒரு ஊடகம், அரபு நாடுகளில் வந்து அமெரிக்காக்காண்டி கதைக்கிற ஒரு ஊடகம் தான் அல்ஜசீரா ஊடகம். எங்கட பிரச்சனை இதான் இது. ஆனால் காசா பிரச்சனையை வந்து எப்படி கையாண்டுச்சுது? மக்கள் ஒன்று சேர்த்துச்சுதா? மக்கள் இந்த காசா விடயத்தில் வந்து எப்படி அல்ஜசீரா ஊடகம் வந்து எப்படி செயல்பட்டு இருந்துச்சுது? அப்போவே உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஊடகம் அல்ஜசீராண்டு. ஆனால் எங்கட போராட்ட விடயங்களை வந்து காட்டி இருந்துச்சுது. அதில் வந்து இதண்ட விடயங்களும் இதண்ட விடயம் அது நாடகமாக இருந்தாலும் சிங்கள அரசாங்கம் எங்கள் மீது நடத்தின இந்த பேரழிவு, எங்களோட இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலையை வந்து எப்பவும் வந்து சிங்களவர் மத்தியில் வந்து ஒரு குற்றச்செயலாக தான் இருக்கும். சிங்களவர் தமிழர்கள் அழிச்ச அந்த விடயம் வந்து இந்த பேரழிவு வந்து எங்களுக்கு தந்த பேரழிவு வந்து மிகப்பெரிய கரும்புள்ளி, சிங்களவர் மீது வந்து மிகப்பெரிய கரும்புள்ளியாக அது இருக்கும். எப்பாவது ஒரு நாடு சிங்களவனை அழிக்க துடிக்கிற ஒரு நாடு வந்து சிங்களவனை கையாள விரும்புகிற ஒரு நாடு வந்து அந்த போர்க்குற்றத்தை இதண்டு சிங்களவனுக்கு எதிராக வந்து அதை பயன்படுத்த இதன்னு. ஆனால் உண்மையாக வந்து ஐயசீராக கேட்க வேண்டிய கேள்விகள் எல்லாம் எங்கட ஊடகங்கள் கேட்டிருக்கணும். எங்கட ஊடகங்கள் எங்கே இருக்குது?
அந்த ஒரு ஐபிசி என்னது வந்து சீமானுக்கு பின்னாலேயும் லங்காசரி என்னது வந்து அனுராக்கு பின்னாலேயும் போய் நிற்கிறான். இப்படி நினைக்க இந்த இதுகள் வந்து எப்படி உருவாடும்? அரசாங்கத்துக்கு பின்னால் வந்து ஊடகங்கள் போயிருந்தால் இந்த மக்கள் எப்படி நல்வழிப்படுத்துறது? அது வந்து எஸ்கே பிளாக்னு இந்த விடயத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எஸ்கே பிளாக் வந்து கைது செய்யப்பட்ட விடயம் வந்து அது அஜெண்டா, ஒரு அஜெண்டாக்கு பின்னால் இந்த நாடகம் நடக்குது. இதால் வந்து எங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகிறது இல்லை, மாற வந்து போகிற உதவியும் வந்து தடுக்கப்படுது. எஸ்கே பிளாக் புலியான மனிதனாக இருந்தாலும் ஏழை ஏழை குடும்பங்களுக்கு போகிற உதவியை வந்து அவர் செய்து கொண்டிருந்த வேலை திட்டமாக வந்து காட்டி இங்கே இருந்த மக்களை வந்து இறக்கப்பட்டபடியே தான் அந்த மக்கள் வந்து அந்த அவர்களுக்கு உதவி செய்தார்கள். இந்த அவன் இதை வந்து அவன் இருக்கிற நம்பிக்கையில அந்த உதவியை வந்து செய்தார்கள். அந்த உதவி வந்து கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு நீ போய் சேர்றது வந்து குறைய போகுது. கணக்க யூடியூபர்ஸ் வந்து வர போயினோம், கணக்க தில்லுமுள்ளு இனி நடக்க போகுது. எஸ்கே பிளாக்கேவாவது கேள்வி கேட்கிற இதில் இருந்தது. ஆனால் இன்னும் கனவேர் வரும்போது எப்போ அவன் வந்து களவடிச்சிட்டு ஓடுவானோ எப்படி தன்றானோ தெரியாது. கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போக போகுது. ஒன்று ரெண்டு பேர் இருக்கும்போது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். பல பேர் உருவாகும் போது வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத திருட்டா மாற போகுது. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் வந்து அவ்வளோத்துக்கு உங்களுக்கு அறிவு இருக்கா? அவ்வளோத்துக்கு நீங்கள் சிந்திக்கிறீங்களா? மாற வந்து சரியான இதென்றால் சரியான ஒரு ஜிஎஸ் மூலம் சரியா இதண்டு அரசமயப்படுத்தப்பட்டு அது வந்து இந்த உதவி திட்டங்கள் வந்து இதன் ஒரு நல்ல நோக்கான எங்களோட தமிழ் அரசு இருந்துச்சுன்னு என்றால் அப்படியே ஒரு கட்டமைப்பு வந்து உருவாக்கி இருப்பினான். மாறா வந்து நோக்கம் இல்லை, எல்லாம் கொள்கைக்கு மாறா வந்து கொள்ளையா இருக்குது. கொள்ளை அடிக்கிறதா நோக்கமாக இருக்கும்போது வந்து இந்த இனம் எப்போ உருப்படும் என்று நீங்கள் எனக்கு பதிலை சொல்லுங்கள். அதில் வந்து இப்படி அஜெண்டா படி இப்படி சீமானுக்கு பின்னால அர்ச்சுனாக்கு பின்னால அனுராக்கு பின்னால நிற்கிறாக்கள் ஒன்று சேர்ந்து எஸ்கே கிருஷ்ணாவை அடிக்கிறார்கள். அன்றைக்கு அதில் இருக்கிற நோக்கம் உங்களுக்கு புரியும். எதுக்கு எந்த நோக்கத்தில் எந்த அஜெண்டாக்கு பின்னால அவர்கள் செயற்படுறான்றது உங்களுக்கு புரியும். இப்படி வந்து எங்களோட யூடியூபர்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக பதிவுகளை போட்டு வர்றாங்க. எங்களோட இளைஞர்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து ஆட்டம் பாடலுக்கு வீடியோ போடுற எங்களோட மக்கள் அரைகுறைய உடுப்புக்கு வந்து மேக்கப்புக்கும் அரைகுறை உடுப்புக்கும் வீடியோ போடுறாக்கள் எங்களுக்கு எதிராக நடந்த இனப்படுகொலைக்கு வந்து வீடியோ போட்டு தெரிஞ்சிடறாண்டா அது வந்து பேரிய பேரிய பிரச்சனையாக மாறும். ஏன்னா சோசியல் மீடியாவில் எங்களோட ஆட்கள் சரியாக ஆக்டிவாக இருக்கிறோம். அங்கே 30 லட்சம் போட்டு கிடைச்சதுன்னு சொல்லி கொண்டு திரிகிறவன் அந்த 30 லட்சம் ஆட்களையும் வந்து சோசியல் மீடியாவில் எங்கள் இனப்படுகொலைக்கு எதிராக வந்து பதிவு போட்டு கொண்டு இருக்க சொல்லி சொன்னான்டா, தொடர் பிரசாரமாக சொன்னான்டால் அது எவ்வளோ பெரிய மாற்றமாக மாறும் என்றால் இவர்கள்ட்ட நோக்கம் இல்லை, இவர்கள்ட்ட உண்மையான நோக்கம் இல்லை. மக்களை குழப்பணும், மக்களுக்கு துரோகம் செய்யணும், எங்கள் தமிழருக்கு வந்து முதுகுல குத்தணும் நோக்கம் தான் இவர்கள்ட்ட இருக்கிற நோக்கம் என்று இதில் வந்து தெளிவாக பதிவு செய்து கொண்டு மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம்.